அடுத்து விருச்சிக ராசிக்கு பிறக்கின்ற புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? விருச்சிக ராசிக்கு நல்ல சிறப்பான பலன்னே நம்ம சொல்லலாம். கணவன் அல்லது மனைவி அல்லது கூட்டாளிகள் அல்லது நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம், நல்ல பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். நல்ல தைரியத்தோட சொத்துக்களை வாங்கி முடிப்பீங்க. மனைவி பேர்லையும் வாங்குவீங்க, உங்க பேர்லையும் வாங்குவீங்க. புது வண்டி அல்லது நல்ல நிலங்கள் அல்லது பெரிய மாளிகை போன்ற வீடு கட்டக்கூடிய யோகமும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் இருக்கிறதே பெரிய வீடாக இருக்குங்கிற பட்சத்தில் அதை ரொம்ப அழகாக மாற்றி அமைப்பீங்க. பேலஸ் போல ரொம்ப அழகாக மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு வழங்கும். பிள்ளைகள் வந்து வெளியூர், வெளிநாட்டு பயணம் அல்லது படிப்பு சம்பந்தமாக வெளிநாட்டு பயணம் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கில் மட்டும் கொஞ்சம் சிக்காம கொஞ்சம் கவனத்துடன் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தேவையில்லாத வில்லங்கம் உங்களை தேடி வந்து சேரும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே சமயத்துக்கு உங்களுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தந்தையால் பணவரவு, லாபம் இவை ரெண்டுமே வந்து சேரும். அரசு வழி வருமானமும் வரும். அல்லது அரசு சம்பந்தமான ஆதரவுகள், அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு சேல்ஸோ ஏதோ ஒன்று அந்த லிங்க்ல உங்களுக்கு அதன் மூலமாக பண வரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு பக்கம் பள்ள விழுந்தாலும் கூட மறுபக்கம் மேடு ஏறிக்கிட்டே போகக்கூடிய யோகமான நேரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி பார்க்கலாமா? தந்தையால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். சிரிச்சுக்கிட்டே பேசி தேவையில்லாததை பேசி வம்பு வழக்கில் மாட்டிக்காதீங்க. அயராத உழைப்பு, அதன் மூலம் வருமானம். அதே சமயத்துக்கு கொஞ்சம் வம்பு வழக்கு மூலமும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்து, நிலம், மாளிகை போன்ற வீடு அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தால் அவர்கள் மூலமும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது போனது வந்தது வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அல்லது வண்டி வாகனங்கள் வச்சிருக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் செலவு வைக்கும். அதுக்கும் நீங்கள் ரிப்பேர் செலவுகள் அல்லது வேற புது வண்டி மாத்துறது அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதில் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, குலதெய்வ அருள் இல்லை. ஸோ அது எப்படின்னு பார்த்தோம்னா, பிள்ளைகள் உங்கள் பேச்சை கொஞ்சம் கேட்க மாட்டாங்க. அல்லது குலதெய்வத்திற்கு செய்ய நினைச்ச காரியத்தை நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதை போய் செய்ய முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம்.
பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கம் கட்டாயம் இருக்கும். அதிகம் உழைத்தா மட்டும்தான் லாபம் வரும். கூட்டாளி அல்லது நண்பர்கள் மூலமாக ஆதரவு உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய நேரம் இல்லை. அதனால கவனத்துடன் இருந்துக்கோங்க. உங்க கூட்டாளிகிட்டையும் கவனத்துடன் இருந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. தொழில்லையும் கொஞ்சம் அதிகம் விரயம் ஏற்படக்கூடிய நேரம் இது. வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்காக வேலைக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க அலைந்து திரிந்து தான் இந்த வருடம் பொருள் ஈட்ட வேண்டிய காலம் உங்களுக்கு. சரியா? பிறக்கின்ற புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு யோகமானதா பார்ப்போமா? திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் இந்த வருஷம் திருமணம் நடக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் நண்பர்கள் மூலம் ஆதாயம் தேடி வரும். பேசும்போது அழகாவும் பேசுவீங்க, அதே சமயத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கடினமாகவும் பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிள்ளைகள் மூலம், தொழில் மூலம், நல்ல பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல பண வரவு உங்களுக்கு உண்டு. பிள்ளைகள் நல்லா ஏர்ன் பண்ணி உங்கள் கையில் கொண்டாந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது வராது இருந்த பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதே சமயத்துக்கு தொழிலும் நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் அதன் மூலமும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நேரம் இது. தைரியமா தடாலடியா சில காரியத்தை செய்து பொருள் ஈட்டுவீர்கள். ஒரு ஆள் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு நீங்கள் செஞ்சு அதில் வரக்கூடிய பெனிஃபிட்டை தட்டி பறிச்சிருவீங்க. உங்கள் தாயாருக்கு உடல்நல பாதிப்புகள் வரலாம். படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கொஞ்சம் படிப்பில் கவனச்சிதறல் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் அது மூலமாக ஏதாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். ஏன்னா என்ன சொல்கிறது, ஒரு மின்னல் வெட்டுச்சு, இல்லை இடி இடிச்சிச்சு, அதில் வந்து எனக்கு ஃபுல்லாக ஃபியூஸ் போயிருச்சு, இந்த மாதிரி கரண்ட்டு அது சம்மந்தமானது. அப்போ வீட்டுக்கு வேணுங்கிறதுனா என்ன சொல்கிறது, ஒரு நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் ஒர்க் பண்ணலை, ஹீட்ரு ஒர்க் பண்ணலை, அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம திருப்பி மாற்றக்கூடிய அமைப்பு அல்லது அதை ரிப்பேர் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு வரும். அயராத உழைப்பின் மூலமும் தந்தையின் மூலமும் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயம் உங்களுக்கு அப்பா மூலம் வரக்கூடிய பணமாக இருக்கலாம் அல்லது சொத்தாக இருக்கலாம். அதுவும் உங்கள் கைவந்து சேரக்கூடிய நேரம். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற புத்தாண்டு எப்படி கொடுக்கும் வளங்களை அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? இப்போ கொஞ்ச நாளாக கும்பராசிக்காரங்க பூராமே ஓரளவுக்கு ரொம்ப சிரமத்தை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. பிறக்கின்ற புத்தாண்டு உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்களுக்கு உண்டான பலனை சொல்றேன்.
நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. தாய் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அம்மா வந்து உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க. வீடு, வண்டி, வாகனம் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. பிள்ளைகள் வந்து பொறுப்புடன் தங்கள் வேலைகளை செய்வார்கள். அதனால பிள்ளைகளாலேயும் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். எதிரிகள் தொலைந்து மறைந்து போவார்கள். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கணவன், மனைவி, நண்பர், கூட்டாளி இவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போராடி தான் நீங்க லாபம் ஈட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தந்தையின் ஆதரவு, தந்தையின் மூலம் ஆதாயமும் உங்களுக்கு உண்டு. தொழில் கொஞ்சம் கடனோட கொஞ்சம் போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தொழில் நிலை இருக்கும். மூத்த சகோதர அல்லது சகோதரி மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. அவர்கள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு நடப்பதற்கு நிறைந்த வாய்ப்பும் உண்டு. அடுத்து மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் பிறக்கின்ற புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? ஏற்கனவே அவங்களுக்கு வந்து மீனத்துல தான் ராகு இருக்கிறார். இனிமேல் அடுத்த சனி பெயர்ச்சியின் சமயத்துல ராகு பெயர்ந்து இங்கே கும்பத்துக்குள்ள வந்துருவாரு. அதே சமயத்துக்கு சனி பெயர்ந்து மீனத்துக்குள்ள வந்து ஜென்ம சனியாவும் அமர போறாரு. சனியும் ராகுவும் ஒரு கன்ஜஷன்ல இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு உலக ரீதியாகவும் ஒரு எதிர்பாராத பெரிய விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பா எங்கன்னா கடல் பக்கத்துல, கடல் சார்ந்த இடங்கள்ல நடக்கிறதுக்கு அது வாய்ப்பு உண்டு. கடல் இருக்கலாம், தண்ணி இருக்கலாம், ஆனாலும் அதனால் பிரயோஜனப்படாது. பொதுவா வந்து ராகுன்னு சொன்னோம்னாலும் எதுனாலும் அது ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தும். அப்படிங்கிறப்போ வந்து ரொம்ப உழைப்புக்குரிய ஒரு இடம், அந்த இடம் கூட ராகுவினால் பாதிப்பை அடையக்கூடிய நிலை கொஞ்சம் பெரிதாகவே இருக்கும். இப்படி உலகத்துக்கே ஒரு பலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு மட்டும் எப்படி இருக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு தான் நம்ம எதையும் செயல்படணும். அது பொதுவான கருத்து. ராசியிலேயே ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கிறது ஒரு சிறந்த நிலை இல்லை. ராசியிலேயே ராகு இருக்குதுங்கிறனால ஏதாவது ஒரு தலைக்கு மேல ஒரு டென்ஷன், ஒரு குடைச்சல் இருக்கும். அதே சமயத்துக்கு மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், அல்லது உடல் பலகீனத்தை கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்களையும் ஒரு பெரிய நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ, பார்ட்னரால சப்போர்ட் பண்றதுக்கோ உரிய சூழ்நிலை இப்போதைக்கு இருக்காது. சதா ஏதாவது ஒரு கவலை அல்லது குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும்.
கணவன் அல்லது மனைவி அல்லது பார்ட்னர்களால ஒரு நல்ல ஒரு ஆதாயம் நமக்கு இல்லைன்னே நம்ம சொல்லலாம். அவர்கள்கிட்டையும் பணம் இருக்கான்னு சொல்லி கேட்டால் அவங்ககிட்டையும் பணம் இல்லை. முயற்சி நிறையா செய்தால் மட்டும் பலன் கிடைக்கும். ஆனால் அதுவுமே வந்து நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு தக்கன பலன் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா குறைவுன்னு தான் நம்ம சொல்லணும். தாய், நிலம் இவற்றின் மூலமாக உங்களுக்கு நல்ல பாக்கியம் வந்து சேரும். குலதெய்வம், குழந்தைகள், பூர்வீக சொத்துக்கள் இவற்றின் மூலமாக லாபம் உண்டு. குழந்தைகள் உங்க மனம் போல நடந்துக்குவாங்க. குழந்தைகளால நீங்க சந்தோஷப்படுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரும். அதன் மூலமும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டிய நேரம் இது. கணவன் அல்லது மனைவியின் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு அடையத்தான் செய்யும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மறைமுகமான வருமானங்களும் வரும். அதாவது நம்மளுக்கு என்ன குடைச்சல் இருந்தாலும் கூட அது நம்ம சோர்ந்து போய் ஒன்றும் பண்ண முடியாது போல அப்படின்னு நினைக்க போற நேரத்துல டக்குன்னு ஏதாவது ஒன்று வந்து உங்களை பிரைட்டா தூக்கி உட்கார வச்சிரும். வெளியூர் வெளிநாடு செல்லும் அமைப்பும் உண்டு. தந்தையோட உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். பொதுவாக சொல்றதா இருந்ததுன்னா வரவும் செலவும் சமமாகவே இருக்கும் அப்படின்னே நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறத வச்சு சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு என்ன இந்த வருஷம் ரொம்ப சுமாராக சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஜனவரிக்குன்னு பொதுவாக சொல்கிற பலன். இது வந்து முழு வருடத்துக்கும்னு நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நம்மளுக்கு சித்திரை பிறக்க போகிறப்போ அந்த பஞ்சாங்க ரீதியாக நம்மளுக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள், மாற்றங்கள், வளர்ச்சிகள் எல்லாமே கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இந்த வருடத்துல முதல்லயே வந்து முதல்ல ராகு கேது பயிற்சி வந்துடும். அடுத்து நம்மளுக்கு குரு பயிற்சியும் வந்துடும். அடுத்து வந்து அடுத்த மார்ச் போல வந்து நம்மளுக்கு சனி பயிற்சியும் வந்துடும். அப்படிங்கிறப்போ வந்து நம்மளுக்கு இது ஓரளவுக்கு நிறைந்த மாற்றங்களைத்தான் கொடுக்கும். பொதுவாகவே வந்து போன வருட பஞ்சாங்கப்படி இருந்த கஷ்டங்கள் உறுதியாக பிறக்கக்கூடிய சித்திரைக்கு மேல யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ நீங்க எல்லாரும் நல்ல நிலைமைக்கு தான் வந்துருவீங்க. அனைத்து வளங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு இது என்றால் மிக இல்லை. இன்னொன்று வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாதானே அந்த பிரச்சனையை விட்டு நம்ம எப்படி தவிர்க்க முடியும், நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை எப்படி மாற்றிக்க முடியும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும்.
சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வியூஸ் வேணால் கூடுதே ஒழிய நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா தானே எனக்கு அது சரியாக இருக்கா இல்லை என்னுடைய வழி இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியதாக நான் தெரிஞ்சிக்க முடியும் இல்லையா? அதற்காக தான் உங்ககிட்ட இதை ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.